எங்கள் குழந்தைக்கு ஜாதகம் எழுதணுங்க, எழுதி தருவீங்களா?
கண்டிப்பாக. இடத்துக்கு தகுந்த மாதிரி, அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி, நாட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த ஜாதகம் எழுதும்போது மாறுபடும். கண்டிப்பாக எழுதி தரலாங்க. இந்த ஊர் அமெரிக்காங்கிறனால வெர்ஜீனியா, ரிச்மண்ட், இதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் குழந்தைக்கு ஜாதகம் எழுதி தரலாம். ஓகேங்களா? இனி என்ன வேணும் உங்களுக்கு?
அவ்வளோதாங்க, thank you.
Okay. அதுக்கு தான் கம்ப்யூட்டர் இருக்கு. அப்புறம் ஏன் நீங்கள் கையால் எழுதணும்னு சொல்லிகிட்டு இருக்கிறீங்க? எதுக்கு ஒருத்தருக்கு ஜாதகம்? இது மாதிரி உங்கள் மனசில் சந்தேகங்கள், கேள்விகள் எழுந்தால் இந்த பதிவு உங்களுக்கு தான். சரியா? ஓகே. வணக்கம். இன்றைய தினம் பிரம்மரிஷி ஜோதிட மையம் வாயிலாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவு ஜோதிடம் கற்கும் மாணவ மாணவியருக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. இந்த பதிவு ஒரு குழந்தைக்கு ஜாதகம் எப்படி எழுதப்பட வேண்டும் என்று நாம் பார்க்க இருக்கிறோம். அதாவது ஒரு ஊரில் பிறந்த, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பிறந்த அந்த ஆணோ பெண்ணோ குழந்தைக்கு எப்படி நாம் ஜாதகம் எழுதுவது என்பதை பற்றித்தான் இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு என்ன ஜாதக ரீதியாக குறிப்புகள் தயார் செய்ய வேண்டும் என்பதையும், இதற்கு நமக்கு தேவையான விஷயங்கள் என்னென்னவெல்லாம் அடிப்படை என்பதையும் பார்க்க இருக்கிறோம். அன்பர்களே, ஜாதக குறிப்பு எழுதுவதற்கு நமக்கு அடிப்படையான ஒரு விஷயத்தை நாம் தயார் செய்ய வேண்டும். அந்த அடிப்படை விஷயங்கள் தருவது என்ன என்று பார்த்தால் பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கத்தில் ஒரு சில ஐயப்பாடுகள் என்று இருந்தாலும் அவைகளை தெளிவுபடுத்திக் கொள்வது மிக மிக அவசியம். அதாவது நடைமுறையிலே இன்றைய தினம் ஜோதிடர்கள் அனைவரும் இரண்டு விதமான பஞ்சாங்கங்களை பயன்படுத்தி வருகிறார்கள். அந்த பஞ்சாங்கம் ஒன்று பழைய முறை என்று சொல்லக்கூடிய வாக்கிய முறை, வாக்கிய பஞ்சாங்கத்தை வைத்து ஜாதகம் கணிப்பது. அடுத்ததாக பார்த்தால் திருக்கணித முறை. இந்த திருக்கணித முறையில், திருக்கணித பஞ்சாங்கத்தில் பொதுவாக இன்றைய காலகட்டத்தில், அதாவது ஒரு 40 ஆண்டுகள் முன்னர் வரை வாக்கிய பஞ்சாங்கமே பயன்படுத்தி வந்தார்கள். அதற்கு பின்னர் அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தில் ஏற்பட்ட திருத்தங்களெல்லாம் கொண்டு கணிதம் செய்வதற்கு உகந்தது என்று அறிந்து அவற்றை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்ட பின்னர் திருக்கணித முறையை கணிதத்திற்கு உகந்தது என்று இன்று நாம் கணித்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே 40-50 ஆண்டுகளுக்கு முன்னர் ஜோதிடர்கள் கையிலேயே ஜாதகத்தை எழுதி வந்தார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் திறன் படைத்தவர்களாகவும் இருந்தார்கள். அப்படி அவர்கள் கையில் எழுதி வந்த ஜாதக குறிப்புகள் எல்லாம் இன்று நாம் பார்த்து படித்தோமானால் சில விஷயங்கள் நமக்கு புரிந்தும் புரியாமலும் இருக்கும். அதற்கு என்ன காரணம்? அதுதான் இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. அப்படி என்றால் எதை பற்றி சொல்ல வந்திருக்கிறார்கள், ஜாதக நோட்டில் என்ன குறித்தார்கள், இப்போது நாம் பார்ப்போம். அன்பர்களே, ஜாதக குறிப்பு பற்றி பார்ப்பதற்கு முன்னர் பஞ்சாங்கத்தை பற்றி சில விஷயங்களை நாம் தெரிந்திருப்பது மிக மிக முக்கியம். இன்றைய காலகட்டத்தில் ஒரு குழந்தைக்கு ஜாதக குறிப்பு எழுதணும்னா கம்ப்யூட்டர் கொடுத்தா எளிதாக எழுதி கொடுத்துருவாங்களே. அப்படி இருக்கும் பட்சத்தில் எதுக்கு நாம் கையில் எழுதணும் இப்படிங்கிற ஒரு சிந்தனை உங்களுக்கு வருதா? அப்படி வந்தால் நீங்கள் ஒரு தேர்ந்த ஜோதிடராக மாறுவதற்கு வாய்ப்பு. காரணம், எல்லாம் இயந்திரமயம், இயந்திர வேகத்திலேயே இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த சமுதாயத்தில் ஏன் கையால் எழுதப்பட வேண்டும் என்று பார்த்தால், ஜோதிடத்தில் பலன் சொல்வது ஒரு பகுதி, ஜாதக கணிதம் மற்றொரு பகுதி. இரண்டும் ஒரு பறவையின் இரண்டு ரெக்கைகள் போல. ஒரு ரெக்கை மட்டும் இருந்தால் பறக்க முடியாது. இரண்டையும் நாம் தெரிந்திருப்பது மிக மிக அவசியம். அப்போதுதான் இந்த ஜோதிட வானில் நாம் சிறகடித்து சுதந்திரமாக பறந்து வர முடியும். மேலும் கணிதம் என்பது பல நுட்பமான விஷயங்களை எளிதில் புரிந்து கொள்வதற்கும் அத்தோடு பலன் சொல்வதற்கு இவைகள் மிக மிக அவசியம் என்பதையும் புரிந்துதான் பண்டைய ரிஷி முனிவர்களெல்லாம் இதனை கணித்து கூர்ந்து நமக்கு சொல்லியிருக்கிறார்கள், அருளியிருக்கிறார்கள். அத்தகைய நிலையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டாமா? அது மிக மிக அவசியம் என்பதால் தான் இந்த பதிவே. சரி, அப்படி என்றால் இந்த பஞ்சாங்கத்தில் இரண்டு முறை என்று சொன்னீர்களே, இதில் நாம் எதை பயன்படுத்துவது என்று ஒரு தர்க்கம் ஆரம்பத்திலிருந்தே இருந்து இருக்கிறது, இப்போதும் இருக்கிறது. ஏன் நாம் திருக்கணிதத்தை பயன்படுத்த வேண்டும் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பெயரிலேயே இந்த விஷயம் நமக்கு தெளிவுபடுத்தப்படுகிறது. கணிதத்தில் ஏற்பட்ட மாற்றத்தை அவ்வப்போது சரி செய்து கொள்ள வேண்டும் என்பது ரிஷிகள் வகுத்து வைத்த, எழுதி வைத்த சட்டம். ஏன் கோள்களை, வானியல் தரவுகளை, சஞ்சாரத்தை வைத்து குறிப்புகளை மெய்ஞானத்தால் அறிந்த ரிஷி முனிவர்கள் அவற்றின் நிலைப்பாடுகளை குறித்து வைத்த ஒரு கெஜெட்டட் என்று சொல்லக்கூடிய அதிகாரப்பூர்வமான ஏடுதான் ஜோதிடம். அந்த சாஸ்திரத்திற்கு நவக்கோள்களுடைய நிலைகள், பூமியின் சுழற்சி, சூரிய சந்திரர்களின் இயக்கங்களால் பூமியில் ஏற்படும் மாற்றங்களெல்லாம் குறித்து கொண்டு வானியல் சாஸ்திரத்தோடு இணைத்து கொடுத்த இந்த அற்புதமான ஜோதிடக்கலையில் பலன் சொல்வது ஒரு புறம் என்று இருந்தாலும் அந்த கணிதத்தினால்தான் இந்த நிலைப்பாடுகள் எப்படி இயங்கிக் கொண்டிருந்தன என்பதை தெரிவித்து கொண்ட இந்த சாஸ்திரத்தை இன்று நாம் கைப்பட எழுதி பழகினால் மட்டுமே அவற்றை முழுமையாக நாம் உணர்ந்து கொள்ள முடியும் என்பதால் தான் இந்த பதிவு. இனி பஞ்சாங்கத்தில் நாம் தெரிந்திருக்க வேண்டிய அடிப்படை விஷயங்கள். நீங்கள் பஞ்சாங்கம் என்று பார்க்கும்போது சில விஷயங்கள் அதில் குறித்திருப்பார்கள். பஞ்சாங்கம் என்றால் என்ன? 5 விதமான விஷயங்களை எடுத்து கூறுவது பஞ்சாங்கம். என்ன 5 விதமான விஷயங்கள்? வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம். இவைகளை பற்றித்தான் குறிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த குறிப்புகளை நாம் ஏற்கனவே படித்திருப்போம், பார்த்திருப்போம். ஆனாலும் தினசரி பஞ்சாங்கத்தில் இவைகளெல்லாம் குறிப்பிருந்தாலும் இவைகளை எப்படி பார்ப்பது, இது மட்டும் போதுமா என்பதெல்லாம் வகுப்பில் நீங்கள் கற்றுக்கொண்டு இருந்தாலும் அல்லது தெரியாவிட்டாலும் அவைகள் ஒன்றும் கடினமல்ல. காரணம், மிக எளிமையான முறையிலே அன்றைய காலகட்டத்தில் தமிழ் வழி முறையில் கணிதத்தை செய்தார்கள்.
இன்று நாம் ஆங்கில முறைப்படி நேரத்தை நாளை கணக்கீடு செய்கிறோம், மணி நிமிடமாக. அன்றைய நாளில் தமிழ் வழியிலே இவைகள் ஒரு நாள் என்பதை 60 நாழிகையாகவும், ஒரு நாழிகை என்பது 24 நிமிடங்களாகவும், 2.5 நாழிகை 1 மணி நேரம் என்றும் குறித்து கொண்டு நாம் பார்த்தால் இந்த விஷயங்கள் எளிதாக புலப்பட்டுவிடும். சரி, இனி இந்த 5 விஷயங்கள் மட்டும்தானா பஞ்சாங்கத்தில் இருக்கிறது? மேலும் சில விஷயங்களை நாம் தெரிந்திருப்பது அவசியம். என்ன? இந்த பஞ்சாங்கத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இப்போது கணிப்பதற்கு திருக்கணிதமே உகந்தது என்று கூறிவிட்டோம். அப்படி பஞ்சாங்கத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள், மேலை நாட்டவர் நமது இந்திய நாட்டவர் குறிக்கக்கூடிய முறைகளிலே சில மாற்றங்கள் உண்டு. அவைகளை நாம் தெரிந்திருப்பது மிக மிக அவசியம். இந்திய நாட்டை பொறுத்தவரை பார்த்தால் வட நாட்டைச் சேர்ந்தவர்கள், வடக்கு பகுதியில் வாழக்கூடிய இந்தியர்கள் கணிக்கக்கூடிய முறை வேறு. அதே போல இந்தியாவின் தென்பகுதியில் இருக்கக்கூடிய தமிழகத்தைச் சேர்ந்தவர்களெல்லாம் குறிக்கக்கூடிய முறை வேறு. இந்த ராசிக்கட்ட அமைப்பும் ஜாதக ரீதியாக எழுதப்படும் போது வித்தியாசப்படத்தான் செய்யும். அவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, நாம் கணிதம் செய்வதில் என்ன பஞ்சாங்கத்தில் தெரிந்திருக்க வேண்டும் என்றால், ஆரம்பத்தில் ஒரு பஞ்சாங்கத்தை திறந்து நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் வர்த்தமான வருடங்கள் என்று குறிக்கப்பட்டிருக்கும். பலவிதமான வருடங்களின் பெயர்கள் அதில் இருக்கும். உதாரணமாக கேரளாவில் கொல்லமாண்டு என்று குறிப்பிடுவார்கள். தமிழ்நாட்டிலே திருவள்ளுவர் ஆண்டு என்று குறிப்பிடுவார்கள். அதே போல மேலும் சில மாதங்கள் வருடங்கள் உண்டு. அவை விக்கிரம ஆண்டு, ஹிஜ்ரி வருடம் முஸ்லீம்கள் அவர்களால் குறிக்கப்படக்கூடியது. அதே போல கிறிஸ்தவர்கள் என்று சொல்கிற ஆங்கிலேயர்களால் ஆங்கில வருடம், இவையெல்லாம் குறிக்கப்படும். மீண்டும் நான் சொல்கிறேன், தமிழர்கள் குறிக்கக்கூடிய திருவள்ளுவர் ஆண்டு, அதே போல கேரள மக்கள் குறிக்கக்கூடிய கொல்லம் ஆண்டு, முஸ்லீம்கள் குறிக்கக்கூடிய ஹிஜ்ரி வருடம், ஆங்கிலேயர்களுடைய ஆங்கில வருடம், இப்படி இருப்பது போல வட இந்தியர்களும் சில வருடங்களை கையாண்டு வருகிறார்கள். ஒவ்வொரு வருடங்களும் எந்த நாளிலிருந்து குறிப்பிடப்படுகிறது என்று பார்த்தோமானால், தெலுங்கு ஆந்திர பகுதியிலே தெலுங்கு வருடப்பிறப்பு என்று குறிப்பிடுவார்கள். தமிழிலே தமிழ் வருடப்பிறப்பு என்றிருக்கிறது. வட இந்தியாவில் மகர சாந்தி என்பது முக்கியமானதாக இந்த ஆண்டுகளெல்லாம் கணக்கிட்டு வருகிறார்கள். சரி, இது மட்டும்தானா? பஞ்சாங்கத்தில் மேலும் சில விஷயங்கள் உள்ளன.
அடுத்தது பார்த்தோமானால் இந்த வர்த்தமான வருடங்களிலே மேலும் சிலவை குறித்திருப்பார்கள். கலியுகாதி, சாலிவாகன சகாப்தம், விக்ரம சகாப்தம், பசலி, ஹிஜ்ரி இந்த பெயர்களெல்லாம் குறிக்கப்பட்டிருக்கும். அவைகளெல்லாம் என்ன என்று பிற வகுப்புகளில் நாம் தெரிந்து கொள்ள முடியும். இனி நாம் பார்க்க வேண்டியது பஞ்சாங்கத்திலே நவகோள்களிலே ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இவைகளுடைய பெயர்ச்சிகள் எப்போது ஒரு ராசியிலிருந்து மாறுகின்றன என்பது குறித்திருப்பார்கள். இது பொதுவாகவே அனைவரும் தெரிந்திருப்பார்கள். குறிப்புகளெல்லாம் அவ்வப்போது பஞ்சாங்கங்களிலிருந்து நமக்கு தெரிந்து கொண்டு இருக்க முடியும். சரி, இது இல்லாமல் ஒரு வருடத்தில் கிரகணங்கள் பிடிக்கக்கூடிய நேரம் எப்போது என்று குறித்திருப்பார்கள். அது நமது நாட்டிலே தெரியுமா? உலகின் எந்தெந்த பகுதியில் இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஏற்படுகிறது என்பதையெல்லாம் குறித்திருப்பார்கள். இது பஞ்சாங்கத்தில் இடம்பெற்றிருக்கும். ஜாதக கணிதம் செய்வதற்கு மேலும் நாம் தெரிந்திருக்க வேண்டிய விஷயங்கள் என்னவென்று பார்த்தால், இதோடு சேர்ந்து இந்த பஞ்சாங்கத்தில் ஒன்றாவது வாக்கியம், இரண்டாவது வாக்கியம், மூன்றாவது வாக்கியம் என்று விஷயம் கொடுக்கப்பட்டிருக்கும். இது என்ன ஒன்றாம் வாக்கியம், இரண்டாம் வாக்கியம், மூன்றாம் வாக்கியம் என்றால், அதற்கு முன்னதாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல மேலை நாடுகளில் இந்த கணிதம் செய்வதற்கு ஒரு முறையும் நமது நாட்டிலே ஒரு முறையும் பின்பற்றப்படுகிறது என்று சொல்லியிருந்தேன். அது சாயன முறை மேலை நாட்டவர்கள் பின்பற்றுகிறார்கள். நிராயண முறை என்பது இந்திய நாட்டவர்களால் கையாளப்படக்கூடியது. இந்த சாயன முறையை கொண்டு எப்படி கணிப்பது என்ற குறிப்புகள் பஞ்சாங்கத்தில் இருக்கும். அதே போல நிராயண முறையிலே கிரகங்களுடைய நகர்வு, பாகை வரிசை இவைகளெல்லாம் இந்த பஞ்சாங்கத்தில் ஒன்றாவது வாக்கியம் என்ற பகுதியிலே கொடுத்திருப்பார்கள். சரி, அடுத்தது பார்த்தோமானால் இரண்டாவது வாக்கியம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், அந்தந்த ஊர்கள் எங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றன, அவைகளுடைய அச்சாம்சம், தீர்க்காம்சம் மற்றும் இந்த நிலையிலே சூரியனுடைய உதயம், உச்சம் மற்றும் அஸ்தமனம் இவைகளெல்லாம் குறிக்கப்பட்டு நமக்கு பஞ்சாங்கத்திலே காட்டியிருப்பார்கள். அந்த விஷயங்களெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒன்றாவது வாக்கியம் என்று சாயன முறையிலும், இரண்டாவது வாக்கியத்தில் நட்சத்திர ஓரை மணி என்றும் குறிப்பிட்டிருப்பார்கள். இந்த சூரியனுடைய உதயம், அஸ்தமனம் இவைகளும் குறிக்கப்பட்டிருக்கும். மூன்றாவது வாக்கியம் என்பது என்னவென்றால், ஒரு நகரத்தின் இந்தியா என்று இருந்தாலும் உலகில் உள்ள எந்த ஒரு குறிப்பிட்ட இடத்தை நாம் தெரிந்து கொள்வதற்கு அட்சரேகை தீர்க்கரேகை பயன்பாடு மிக மிக அவசியம். அதனை குறித்து கொண்டு அந்த இடத்தில் அந்த ஊரில் பிறந்த குழந்தையினுடைய சூரிய உதயம் அஸ்தமனத்தை கொண்டு லக்னத்தை கணிப்பது மிக மிக அவசியம் என்பதால் அந்த மூன்றாவது வாக்கியத்திலே ஊருக்குரிய அச்சாம்சம் தீர்க்காம்சம் குறிக்கப்பட்டிருக்கும். அது மூன்றாம் வாக்கியத்திலே இருக்கும் அந்த ஊரினுடைய அச்சாம்சமும் தீர்க்காம்சமும், அதாவது அச்சரேகை தீர்க்கரேகை என்று சொல்வோம். இவைகளெல்லாம் வைத்துக்கொண்டு நாம் ஒரு ஜாதகம் கணிப்பதற்கு அடிப்படையான விஷயங்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி பார்த்தோமானால் இவைகள் பஞ்சாங்கத்திலிருந்து தெரிந்து கொள்கிறோம். ஜாதக குறிப்பு எப்படி என்று பார்ப்போம். அன்பர்களே, இதுவரை சொல்லப்பட்ட இந்த ஒன்றாவது வாக்கியம், இரண்டாவது வாக்கியம், மூன்றாவது வாக்கியம், இந்த விஷயங்கள்லாம் நமக்கு எதற்கு என்று பார்த்தோமானால் இவைகளை கொண்டுதான் லக்னஸ்புடம், கிரகஸ்புடம், பாவச்சக்கரம், சட்வர்க்க சக்கரங்களெல்லாம் குறிப்பதற்கும் கணிப்பதற்கும் பேருதவியாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சரி, இப்போது பஞ்சாங்கத்தில் இவைகளெல்லாம் தெரிந்து கொண்டோம். இத்தோடு 60 ஆண்டுகள் தமிழ் வருடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஆங்கில வருடங்களும் அதற்கு இணையாக கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த தமிழ் வருடத்தில் ஆங்கில வருடத்தோடு இணைத்து குழந்தை பிறந்த ஆண்டு, அந்த ஆண்டுக்கு உரிய தமிழ் வருடம் எது என்பதை நாம் தெரிந்து அவைகளை குறித்து கொண்டு ஜாதகத்தை நாம் கணிக்கலாம். இப்போது பஞ்சாங்கம் பற்றி ஓரளவுக்கு நீங்கள் தெரிந்திருப்பீர்கள். இனி ஜாதக குறிப்பை பற்றி பார்ப்போம். ஜாதகத்திலே நாம் ஏற்கனவே சொன்னது போல குழந்தையினுடைய பிறந்த ஊர், பிறந்த நாள், பிறந்த நேரம், தாய் தந்தையர்களுடைய பெயர், இவைகளை கொண்டு நாம் குறிக்கும்போது அந்த ஜாதக நோட்டிலே பார்த்தால் சில விஷயங்கள் குறிப்பிட்டிருப்பார்கள். அவற்றை நீங்கள் பெயர்களை தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்து வரக்கூடிய வகுப்புகளிலே அதனுடைய விவரங்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். என்ன குறிப்பார்கள் என்று பார்த்தால், முதலிலே இறைவன் நமக்கு அளித்த இந்த கலை இந்த குழந்தைக்கு அற்புதமாக நல்ல ஆயுளையும் திடகாத்திரத்தையும் ஆரோக்கியத்தையும் வாழ்வில் சகல செல்வங்களையும் ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு ஜாதக கணித நோட்டில் எழுதுவார்கள். அப்படி எழுதும்போது காப்பாக நூல் காப்பு என்று ஒரு வாக்கியம் கொடுக்கப்பட்டிருக்கும். இது எல்லா ஜாதகங்களிலும் குறிக்கப்பட்டிருக்கும். அந்த நூல் காப்பிலே ஜனனி ஜென்ம சௌக்கியானாம், வர்த்தனி குல சம்பதாம், பதவி பூர்வ புண்ணியானாம், லிக்கிதே ஜென்ம பத்திரிகா என்று ஒரு செய்யில் எழுதுவார்கள். இதுதான் நூல்காப்பு. இதோடு இறைவனை வணங்கி, முழுமுதற் கடவுளாம் விநாயகக் கடவுளை வணங்கி அவருடைய துதிகளையெல்லாம் எழுதுவார்கள். இது முதலிலே ஒரு பகுதி. இதற்கு அடுத்ததாக குழந்தையினுடைய ஜாதக விவரங்களை எழுதுவது தினசுத்தி படலம். அதிலே பிறந்த நாள், நேரம் இவைகளெல்லாம் குறிப்பிடுவார்கள். தினசுத்தி படலத்துக்கு பின்னர் அந்த நேரத்திற்கு உரிய ராசி நிலைகளிலே கிரகங்களுடைய அடைவுகள் குறிக்கப்படும். அதேபோல அந்த கிரகங்கள் எந்த நட்சத்திர பாதச்சாரத்தில் சஞ்சரிக்கின்றன என்பதை அம்ச சக்கரத்தில் குறிப்பார்கள். இப்படி ராசி சக்கரம், அம்ச சக்கரம் குறித்த பின்னர் கிரக பாதாச்சாரங்களை எல்லாம் குறித்துவிட்டு உடுமகா திசையை கண்டறிந்து எழுதியிருப்பார்கள். அந்த உடுமகா திசை என்ன என்றால், பிறந்த குழந்தையினுடைய நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்தினுடைய நிலைப்பாடு, அதனுடைய குழந்தை பிறந்தபோது எத்தனை மணிக்கு பிறந்ததோ, சென்றது கர்ப்பத்தில் சென்றது போக மீதி இருக்கக்கூடிய நட்சத்திர அளவை கொண்டு திசாக்களை குறிப்பது. 27 நட்சத்திரங்கள் 9 கிரகங்களின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் அவர்களுடைய திசா வருடங்கள் எத்தனை ஆண்டுகள் இந்த குழந்தைக்கு வருகின்றன என்பதை குறிப்பது உடுமகா திசை. அதற்கு ஆதாரமாக முதன்மையாக இருக்கும். இதற்கு பின்னர் பார்த்தால் கற்பு நாள் என்று குறித்திருப்பார்கள். அதற்கு பின்னது இந்த மகா திசையினுடைய வருடங்கள் குறிப்பார்கள். இப்படி வரிசையாக குறித்து கொண்டே வந்த பின்னர் அதற்கு அடுத்ததாக திசா வருடங்களை குறித்துவிட்டு இந்த குழந்தை பிறந்ததின் லக்ன பலன், ராசி பலன் என்று குறித்து வருவார்கள். அதன் பின்னர் பொது பலன் என்று குழந்தையினுடைய முக்கியமான விஷயங்கள், குழந்தையின் குணாதிசயங்கள், பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கும், அதனுடைய படிப்பு, தாய் தந்தருடைய ஆதரவு, இவைகளெல்லாம் குறிப்பது பொது பலன். இதோடு படிப்பு பின்னர் தொழில், வியாபாரம், வேலை வாய்ப்பு இவைகளையும் குறித்து திருமணம் அந்த குழந்தைக்கு எப்போது நடைபெறும், எந்த காலகட்டத்தில் என்பதையெல்லாம் குறித்து வருவது பொதுவான ஒரு பலன்களில் வரும். இதோடு ஆயுள் நிலையும் குறிக்கப்படும். இப்படியெல்லாம் குறித்துவிட்டு கூடுதலாக சில விஷயங்கள் எழுதுவார்கள். அதிலே தான் இந்த சட்பலம், சட்பல சக்கரங்கள் இவைகளெல்லாம் குறிக்கப்பட்டிருக்கும். மேலும் இதோடு சர்வாஷ்டக சக்கரம் என்று ஒரு நிலை உண்டு. அந்த நிலையிலே கொண்டு கிரகங்களுடைய வலிமையை நாம் தெரிந்து கொள்ளலாம். மேலும் அந்த பயன்பாடுகள் எப்படி இந்த ஜாதகருக்கு உதவியாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வதற்கு அஷ்டவர்க்க சக்கரங்கள் மிக மிக பேருதவியாக இருக்கும். இவைகளைத்தான் ஒரு ஜாதக கணிதத்தில் நோட்டில் குறிப்பார்கள். இந்த விஷயங்களையெல்லாம் நீங்கள் அற்புதமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த டெமோ பதிவு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவற்றை நீங்கள் பிரம்மரிஷி ஜோதிடம் பயிற்சி வகுப்புகளை கலந்து கொண்டு மிக சுலபமாக எளிமையான முறையிலே கற்றுக்கொள்ள முடியும் என்று கூறி நீங்கள் அனைவரும் மிகச்சிறந்த ஜோதிடராக திகழ எனது அன்பான வாழ்த்துக்களையும் வாய்ப்புக்கு எல்லாம் வல்ல இறைவனையும் வணங்கி நீங்கள் சிறந்த ஜோதிடராக விளங்குவதற்கு இந்த ஜாதக கணிதம் மிக பயனுள்ளதாக பேருதவியாக உங்களுக்கு மாறும் என்பது ஐயம் இல்லை, எல்லளவும் சந்தேகம் இல்லை. ஏற்கனவே சொன்னது போல ஒரு பறவையின் இரண்டு இறக்கைகள் என்பதுதான் இந்த ஜாதக கணிதமும் பலன் சொல்லுதலும். அந்த வகையிலே நீங்கள் இந்த கணிதத்தில் தேர்ச்சி பெற்றவராக விளங்க எனது வாழ்த்துக்கள். இந்த பயிற்சி வகுப்பிலே நீங்கள் கலந்து கொண்டு பயிற்சி பெற்று சிறப்பாக வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.